வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், கல்லுக்கால் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க பூமியை. இது முப்பது அடி ரோடுங்க, மண் ரோடு தாங்க. பைபாஸ்லேருந்து அரை கிலோமீட்டர் வரணும். வந்தோம்னா இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது ஃபோர் வே ட்ராக்கு, பைபாஸு. பைபாஸ்லேருந்து மண் ரோட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் வரணுங்க. அரை அரை கிலோமீட்டர் வந்தோம்னா முப்பது அடி ரோடுங்க அது. அரை கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி தாங்க. கல்லுக்கால் போட்டு வச்சுருக்காங்க. தெற்கு பார்த்த பூமிங்க. ஒரே கையெழுத்துங்க. லீகல் பக்காவாக இருக்குது. ஓ கரெக்டாக ஒரு ஏக்கராக இருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate, பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோடி சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. பையரு செல்லரு மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். ஒரு ஏக்கரா ஒரு கோடி. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கல்லுக்கால் போட்டு வச்சுருக்கிறாங்க. முப்பது அடி ரோட்டு மேலே தெற்கு பார்த்து இருக்குதுங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.